தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தாறாவது நினைவு நாளை ஒட்டி சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. பேரணியின் நிறைவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் அண்ணா நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த அமைதி பேரணியை முன்னிட்டு அப்பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தாறாவது நினைவு நாளை ஒட்டி அவர் பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் உள்ள அன்னாரது நினைவு இல்லத்தில் உள்ள திருவுருவச் சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பாபா பக்ருதீன் என்பவர் வீட்டில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். தடை செய்யப்பட்ட இயக்கம் ஒன்றின் உறுப்பினராக இருப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டும் இவரது வீட்டில் என் ஐ ஏ சோதனை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மதுரையில் இரண்டு நாட்களுக்கு நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையடிவாரத்தில் இந்து அமைப்புகள் போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதனையடுத்து மதுரையில் கூட்டங்கள், தர்ணா நடத்த தடை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் இந்த தடை உத்தரவு அமலில் இருக்கும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வேங்கைவயல் தொடர்பான வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்படவிருந்த நிலையில் வழக்கு நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை அருகே வேங்கைவயல் பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அசுத்தம் கலக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய சிபிசிஐடி காவல்துறையினர் புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்புச் சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். அதில் வேங்கைவயல் கிராமத்தை சேர்ந்த ஆயுதப்படை காவலர் முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றப்பத்திரிகையில் முரண்பாடு இருப்பதாக தொடரப்பட்ட வழக்கில் இருதரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் நீதிபதி வசந்தி இன்று தீர்ப்பளிப்பதாக இருந்தது. ஆனால் வழக்கை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்திலிருந்து புதுக்கோட்டை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தனது உரையை தொடங்கும் போது முருகனுக்கு அரோகரா என்று தமிழில் தொடங்கியது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியா தலைநகர் ஜகார்த்தாவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள முருகன் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு பிரதமர் மோடி காணொலி வாயிலாக வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையான ஆயிரத்து ஐம்பத்தாறு கோடி ரூபாயை விடுவிப்பது தொடர்பாக விவாதிக்க வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி மக்களவையில் ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் கொடுத்துள்ளது. அக்கட்சியின் உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் இதற்கான நோட்டீஸை வழங்கியுள்ளார்.
புதிய வருமான வரி விதிப்பு முறைக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் மாற வாய்ப்புள்ளதாக மத்திய நேரடி வரிகள் வாரிய தலைவர் ரவி அகர்வால் தெரிவித்துள்ளார். புதிய வருமான வரி விதிப்பு கீழ் தனிநபர் வருமான வரி விலக்கு பெறுவதற்கான உச்ச வரம்பு ஏழு லட்சம் ரூபாயிலிருந்து பனிரெண்டு லட்சம் ரூபாயாக மத்திய பட்ஜெட்டில் உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் ஜிஎஸ்டி வசூல் ஆண்டுக்கு பனிரெண்டு புள்ளி மூன்று சதவீதம் உயர்ந்து ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது என மத்திய நிதியமைச்சகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரியில் ஜிஎஸ்டி மொத்த வசூல் ஒன்று புள்ளி ஏழு நான்கு லட்சம் கோடி ரூபாயாக இருந்த நிலையில் இந்த ஆண்டு ஜனவரியில் ஜிஎஸ்டி வசூல் பனிரெண்டு புள்ளி மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஜிஎஸ்டி வசூல் ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனை தவிர்த்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஈடுபடுவது மிக பெரும் ஆபத்தாக அமையும் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த திட்டம் தொடர்பாக முதலில் உக்ரைனும் அமெரிக்காவும் பல கட்ட விவாதங்கள் நடத்துவதே சரியாக இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யாவிடம் ஏற்கனவே இது தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் ஜெலன்ஸ்கி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.